கடலூரிலிருந்து புதுச்சேரி வரை இயக்கப்பட்ட பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்றதால் பொதுமக்கள் அவதி அடைந்தனர். மின் கட்டண உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம் காரணமாக கடலூரிலிருந்து தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் எதுவும் இயங்கப்படவில்லை. இந்த நிலையில் புதுச்சேரிக்கு செல்ல ஏராளமான மக்கள் பேருந்து நிலையத்தில் காத்திருந்ததை கண்டு கடலூர் பணிமனையில் இருந்து சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டது. நூற்றுக்கு மேற்பட்ட பயணிகளுடன் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று பழுதாகி நின்றதால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தெருநாய்கள் கடித்ததில் ஆறு வயது சிறுவன் உள்பட நான்கு பேர் படுகாயத்தோடு ராசிபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ராசிபுரம் அடுத்த மல்லூர் அருகே ஆறு வயது சிறுவனை தெருநாய் துரத்தி துரத்தி கடித்துள்ளது. சிறுவனின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் சிறுவனை மீட்டு சிகிச்சைக்காக ராசிபுரம் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதேபோல் குட்டலாடம்பட்டி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பழனியம்மாள் என்பவரையும் தெருநாய் கடித்துள்ளது. மேலும் கடந்த சில நாட்களாக ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தெருநாய்களின் தொல்லை அதிக அளவில் உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விடியா அரசின் மாவட்ட நிர்வாகம் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தழுதாளி கிராம நியாய விலைக் கடையில் நடைபெற்ற முறைகேடுகளை கண்டித்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. தழுதாளி கிராமத்தில் நியாய விலைக் கடையில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து விடியா அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் முழுவதும் மண்ணெண்ணெய், கோதுமை, பாமாயில் உள்ளிட்ட பொருட்களை விடியா அரசு வழங்குவதில்லை என குற்றம் சாட்டியும் திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் அரிசி மற்றும் சர்க்கரை எடை அளவு குறைத்து பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது எனவும், விழுப்புரம் மாவட்டத்தில் இயங்கி வரும் அனைத்து நியாய விலைக் கடைகளும் அனைத்து வேலை நாட்களிலும் திறக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆகஸ்ட் மாதம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது அட்டைகளுக்கு மட்டும்தான் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. மீதி ஐநூற்றி ஐம்பது அட்டைகளுக்கு பொருட்கள் வழங்கப்படவில்லை. ஏன் என்று கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களாக அங்கே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் இன்னும் கடையை திறக்கப்பதில்லை. ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரையும் தான் அந்த ஆப் செயல்படும். ஆனால் ஒரு பத்து நாள் விடுமுறை எடுத்துக்கிறார். அதன் மேல் கண்ட மேலில் இருக்கிற அதிகாரிகள், இந்த வட்டார வளர்ச்சி துறையில் இருக்கிற அந்த அதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த விடுபட்ட பொருட்களுக்கு அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் பொருள் வழங்க வேண்டும் என்பதும் ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரேஷன் கடைகளும் ஒம்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரை திறக்கணும்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் கையொப்பம் இல்லாமல் பட்டமளிப்பு விழா நடைபெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
இம்மாத இறுதியில் சென்னை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பட்டச் சான்றிதழில் துணைவேந்தருக்கு பதில் வேறு யாரேனும் கையொப்பமிட்டால் மாணவர்களின் எதிர்காலத்திற்கு பெரும் சிக்கல் ஏற்படும் என கல்வியாளர்கள் எச்சரித்துள்ளனர். இம்மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள சிண்டிகேட் கூட்டத்தில் இது தொடர்பாக கேள்வி எழும் பட்சத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெறுவதில் சிக்கல் ஏற்படும் என தெரிய வருகிறது. தென்னிந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் என வரலாற்று சிறப்பு வாய்ந்த சென்னை பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்க முடியாமல் விடியா திமுக அரசு திணறி வருகிறது. இந்த ஆண்டில் ஐம்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் பட்டம் பெற காத்திருக்கும் நிலையில் விடியா அரசின் திறனற்ற உயர்கல்வித்துறையால் மாணவர்களுக்கு பட்டம் வழங்கப்படுமா என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது.